வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சச்சின் டெக் ஃபேக்டரிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எஃப்எம் நீங்கள் எப்படி கேட்கலாம் Android ஆப்ஸை டவுன்லோட் பண்ணி அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ரெண்டு ஆப்பு வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. நீங்கள் இதுக்கு வந்து இன்டர்நெட் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் ஹேண்ட்ஸ் ஃப்ரீ கூட சொருகணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் MP3 player மாதிரி நீங்கள் கேட்கலாம் எல்லா எஃப்எம்மும். சில எஃப்எம்ஸ் மட்டும் வராது. சில மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்பு கொண்ட எஃப்எம்ஸ் எல்லாம் வந்து கண்டினியூஸாக ஆடே இல்லாமல் ரன் ஆகிற ஆப்பில் எஃப்எம்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ரெண்டு ஆப்புன்னு எஃப்எம் சொன்னேன் இல்லையா? ஒன்று வந்து தமிழ் ரேடியோ எஃப்எம், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரேடியோ தமிழ் HD. இந்த ரெண்டு ஆப்பை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல்னால், இப்போது ரேடியோ தமிழ் HD நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதில் என்ன ஸ்பெஷல்னால், உங்களுக்கு வந்து ஒரு ஏஆர் ரஹ்மான் ஹிட்ஸ் வேணும்னா ஏஆர் ரஹ்மான் ஹிட்ஸ் பார்க்கலாம். கமல் ஹிட்ஸ் வேணும்னா கமல் ஹிட்ஸு, எஸ்பிபி ரேடியோ வேணும்னா எஸ்பிபி ரேடியோ, அதே மாதிரி யுவன் சங்கர் ராஜா ஹிட்ஸ் வேணும்னா யுவன் சங்கர் ராஜா ஹிட்ஸு, அது மாதிரி எல்லாமே அமெரிக்கா தமிழ் ரேடியோ கூட இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பிபிசி தமிழ், இது மாதிரி எல்லா வீடியோவும் பார்த்துக்கலாம். அது இல்லாமல் வந்து நார்மல் எஃப்எம்ஸ் ரேடியோ சிட்டி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரேடியோ சிட்டி இது டேரெக்டாக உங்களுக்கு லைவ் இருக்குது. அனதர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது இதெல்லாம் வந்து காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வரும். ஏன்னா இது வந்து லைவாக போயிட்டு இருக்கும்போது சாங்ஸ் எதனா ப்ளே ஆச்சுன்னா அது காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வரும். அதனால் நான் ப்ளே பண்ணல. நீங்கள் கீழே இருக்கிற லிங்க் கொடுத்துருக்கேன், இதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து உங்களுக்கு இதில் எந்த ஆப் நீங்கள் உங்கள் ஃபேவரட்டாக வச்சுக்கணும். இப்போ ஏஆர் ரஹ்மான் ஹிட்ஸ் வந்து நான் ஃபேவரட்டாக வச்சுக்கணும் அப்படின்னா இங்கே ரைட்டில் ஹார்ட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ ஹாரிஸ் ஜெயராஜ் இது நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்தது கேஜே யேசுதாஸ் எஃப்எம் இதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கமலஹாசன் ஹிட்ஸ் இது மாதிரி, இசைஞானி இளையராஜா எஃப்எம் அது வந்து நான் ஹார்ட்டை இது பண்ணிக்கிறேன்.
லவ் பண்ணிடத்தான் இந்த பாட்டு. சின்ன பெண்ணிடம்.
தென் வந்து இது மாதிரி இளையராஜா சாரோட இது கிளிக் பண்ணோம். அதே மாதிரி எஸ்பிபி சார் ஹார்ட்டை கிளிக் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து பேக் வந்துட்டு நீங்கள் இப்போ உள்ளே போகிறீங்க அப்படின்னா இந்த ஃபேவரட் கிளிக் பண்ணுறதுனால என்ன வரும்னா, நீங்கள் டேரெக்டாக மேலே ஆப்ஷன் ஃபேவரேட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த ஆப்ஷனு, இது செகண்ட் ஆப்ஷன் ஃபேவரேட். இப்போ நீங்கள் கிளிக் பண்ண ஹார்ட்டை கிளிக் பண்ண எல்லா சேனல்ஸும் உங்களுக்கு நீங்கள் என்ன ஃபேவரட் ரேடியோ நீங்கள் ஸ்டேஷன் கிளிக் பண்ணீங்களோ அதை நீங்கள் டேரெக்டாக பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப் நம்ம பார்க்க போகிறது வந்து உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, Tamil radio FM, Tamil FM radio. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். ஏஆர் ரஹ்மான் ஹிட்ஸ் வேணுனாலும் ஏஆர் ரஹ்மான் ஹிட்ஸு, இளையராஜா ஹிட்ஸ் வேணுன்னா இளையராஜா ஹிட்ஸு, இல்லை ஆல் ரேடியோ ஸ்டேஷன், அதாவது ஸ்டேஷன் ரேடியோ ஸ்டேஷன் கேட்டுக்கலாம். என்டர்டெயின்மெண்ட்னா என்டர்டெயின்மெண்ட்டுன்றது நம்ம முன்னாடியே நம்ம பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி இது மாதிரி அவங்களோட ஆடும் அடிக்கடி வரும். நீங்கள் ஆடு இது மாதிரி வேண்டாம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜஸ்ட்டு நீங்கள் உள்ளே போய்ட்டு நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்கு ஆடே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி வந்து இது லைவாக போய்ட்ருக்கும், எந்த ஆடு கீடு எதுவுமே வராது. நீங்கள் இதில் ரேடியோ ஸ்டேஷன் எதனா கேட்குறீங்கன்னா அவங்களோட விளம்பரம் இதில் கண்டிப்பாக வரும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நான் நம்புகிறேன். மேலும் இது மாதிரி நீங்கள் இன்ஃபர்மேஷன் விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் சச்சின் டெக் ஃபேக்ட்ரியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சன் டிவி நீங்கள் லைவாக பார்த்துக்கலாம்.
Chik egg white protein shampoo மற்றும் அபிராமி அரிசி வகைகள் இணைந்து வழங்குவோர் Score Max +2 teaching app, New VVD Gold pure coconut oil மற்றும் சத்யா குலு குலு ஏசி ஆஃபர்.
இந்த லார்ஜ் ஸ்க்ரீன்
திரைப்படத்தின் இப்பகுதியை இணைந்து வழங்கியோர் இண்டிகா ஈசி ஹேர் கலர் மற்றும் ஸ்கோர் மேக்ஸ் +2 டீச்சிங்.
அதே மாதிரி வந்து சுட்டி டிவி பார்க்கணுன்னா சுட்டி டிவி பார்க்கலாம்.
போங்க.
இது மாதிரி நீங்கள் ஜியோ டிவியில் நீங்கள் எல்லா சேனல்ஸும் பார்த்துக்கலாம். ஹெச்டி சேனல்ஸ் ஒன்று ஹெச்டி சேனல்ஸ் ஃபில்டர் பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்டார் விஜய் மட்டும் ஹாட் ஸ்டாரில் தான் பார்க்க முடியும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ.